ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாள் பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதியானது வந்துருச்சுங்க. ஸோ இந்த அக்ஷய திருதி நாளில் நீங்கள் எந்த மாதிரி பொருட்களை தானமாக கொடுத்தா உங்கள் வாழ்க்கையில் செல்வம் பெருகும் அப்படின்றத இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் எந்த மாதிரி பொருட்களை நாளை நாள் தானமாக வழங்கணும், எந்த மாதிரி செய்யணும் அப்படின்ற வழிமுறையை இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான வீடியோவாக இருக்குங்க. நாளை நாள் வரக்கூடிய இந்த அக்ஷய திருதி நாள் பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு மங்களகரமான நாள் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அனைவரும் பல சுப காரியங்களை செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த அக்ஷய திருதி நாளில் தங்கம் மற்றும் வெள்ளி பொருட்களை வாங்கினால் அந்த ஆண்டு முழுவதும் செல்வம் நிலைத்து இருக்கும் அப்படின்னு அனைவரது நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த அக்ஷய திருதி நாளில் தங்கத்தை வாங்கி வீட்டில் நிறைய பேர் வைப்பாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த அக்ஷய திருதி நாளில் தங்கத்தை வாங்குவது மட்டுமல்ல நல்லதில்லை அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது தங்கத்தை வாங்குவது மட்டும் நல்லதல்ல அப்படின்னு சொன்னாலும் சில ஏழை எளியோருக்கு சில பொருட்களை தானமாக வழங்குவதும் நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த அக்ஷய திருதி நாளில் கண்டிப்பாக இல்லாதவர்களுக்கு தானம் செய்தலும் வீட்டில் செல்வத்தை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த அக்ஷய திருதி நாளில் கண்டிப்பாக உங்களால் முடிந்த அளவுக்கு தானத்தை செய்திடுங்க. ஏழை எளியோர்களுக்கு தானம் செய்யறதுனால நம்ம வாழ்க்கையில கண்டிப்பாக செல்வம் பெருகும் அப்படின்னு ஐதீகமாகவே சொல்லப்படுது. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த அக்ஷய திருதி நாளில் எந்த மாதிரி பொருட்களை தானமாக கொடுக்கலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. முதலாவதாக பார்த்தீங்கன்னா குங்குமம் அப்படின்ற பொருளை தானமாக கொடுக்கலாங்க. குங்குமம் அப்படின்னு சொன்னாலே இதுவும் ஒரு மங்களகரமான பொருள் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய எல்லா சுப நிகழ்ச்சிகளிலும் கோவில்களிலும் குங்குமம் ஒரு சிறப்பு வாய்ந்த பொருளாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. குங்குமம் அப்படின்னு சொன்னாலே இது ஒரு மங்களகரமான பொருள் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயமாவே கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ இந்த குங்குமம் இல்லாமல் எந்த சுப நிகழ்ச்சிகளும் கண்டிப்பாக நடக்காது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய கணவரின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா சமூகத்தில் நல்ல பெயரையும் புகழையும் பெறணும் அப்படின்னு நினைப்பவர்கள் நாளை நாள் வரக்கூடிய இந்த அக்ஷய திருதி நாளில் நீங்கள் வந்து குங்குமத்தை வாங்கி தானமாக கொடுக்கலாங்க. இப்படி செய்யறதுனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் செல்வமும் பெருகும். அதே போல் உங்களுடைய கணவரின் ஆரோக்கியம் மிகவும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
அடுத்ததாக நீங்கள் தானமாக கொடுக்கக்கூடிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்ணீர். அதாவது நாளை நாள் அக்ஷய திருதி அன்னைக்கு நீங்கள் நீரை தானமாக கொடுப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக அதிர்ஷ்டமும் மகிழ்ச்சியும் பெருகும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நாளை நாளில் வந்து பறவைகள் மற்றும் விலங்குகளுக்கு நீரை தானமாக கொடுப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா கடவுள்களின் ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஆன்மீகத்தில் நம்பிக்கையாகவே சொல்கிறாங்க. கடவுளின் பரிபூர்ண ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா நாளை நாள் இந்த அக்ஷய திருதி நாளில் பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் நீங்கள் தண்ணீரை தானமாக கொடுக்கலாங்க. அதே போல் இயலாதவர்களுக்கும் நீங்கள் தண்ணீரை தானமாக கொடுக்கலாங்க. அடுத்ததாக நீங்கள் தானமாக கொடுக்கக்கூடிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பால் மற்றும் பால் கலந்த பொருட்களை தானமாக கொடுக்கலாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நாளை நாள் இந்த அக்ஷய திருதி நாளில் பால் அல்லது பால் கலந்த பொருட்களை வந்து நீங்கள் தானமாக கொடுப்பதன் மூலம் உங்களுடைய வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரித்து அதிர்ஷ்டம் வந்து சேரும் அப்படின்னு நம்பிக்கையாகவே சொல்லலாங்க. அதுக்கு அடுத்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பார்லி. அதாவது பார்த்தீங்கன்னா பார்லி என்பது மிகவும் பழமையான பொருளாக கருதப்படுகிறது. ஸோ இந்த பொருட்களை பார்த்தீங்கன்னா பல்வேறு பூஜைகள் செய்யும் போது ஓம குண்டலங்களில் பார்லியை பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பொருள் வந்து ஒரு மதிப்புமிக்க பொருளாகவே சொல்லலாங்க. ஸோ மதிப்புமிக்க இந்த பார்லியை நாளை நாள் வரக்கூடிய இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு நீங்கள் தானமாக வழங்குவது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் செல்வம் 2 மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் தானமாக வழங்கக்கூடிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆடைகள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்து மதத்தில் பல பேர் வந்து ஆடைகளை தானமாக கொடுப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு மிகவும் சிறப்பான விஷயமாகவே சொல்லலாங்க. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த அக்ஷய திருதி நாளில் நீங்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு ஆடைகளை வாங்கி ஏழை எளியோர்களுக்கு தானமாக கொடுக்கலாங்க. இப்படி நீங்கள் கொடுக்கறதுனால கடவுளின் ஆசையை முழுமையாக பெற உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. கடவுளோட பரிபூர்ண ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா நாளை நாள் இந்த அக்ஷய திருதி நாளில் ஏழை எளியோர்களுக்கு நீங்கள் ஆடைகளை தானமாக கொடுக்கலாங்க. அதே போல் அடுத்ததாக நாளை நாள் நீங்கள் தானமாக கொடுக்கக்கூடிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை பாக்க சொல்லலாங்க. வெற்றிலை பாக்கு இந்து மதத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய எல்லா பூஜைகளிலும் இந்த வெற்றிலை பாக்கு ஒரு முக்கியத்துவம் வகிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல சுப நிகழ்ச்சிகளிலும் இந்த வெற்றிலை பாக்கு ஒரு முக்கிய இடத்தை பிடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த அக்ஷய திருதி நாளில் பிராமணர்களுக்கு தானமாக கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் அதிர்ஷ்டத்தையும் செல்வ செழிப்பையும் வழங்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த வெற்றிலை பாக்க நீங்கள் பிராமணர்களுக்கு தானமாக கொடுப்பதன் மூலம் உங்கள் வாழ்க்கை ரொம்ப செழிப்போடு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தானமாக வழங்கக்கூடிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்தனம். சந்தனமும் ஒரு மங்களகரமான பொருள் அப்படின்னு சொல்லலாங்க. இது எல்லா கோவில்களிலும் பயன்படுத்தக்கூடிய ஒரு மங்களகரமான பொருளாக இருந்தாலும் இது கடவுளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பான பொருள் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த புனிதமான சந்தனத்தை நீங்கள் தானமாக வழங்குறதுனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்பை தருவதோடு ஆரோக்கியமான வாழ்க்கையும் தரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த அக்ஷய திருதி நாளில் உங்களால் முடிந்த அளவுக்கு இந்த சந்தனத்தை தானமாக கொடுத்துடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக வெல்லம், நெய் மற்றும் உப்பு இந்த பொருட்களை தானமாக வழங்கலாங்க. அதாவது நாளை நாள் வரக்கூடிய இந்த அக்ஷய திருதி நாளில் வெல்லம், நெய் மற்றும் உப்பு இந்த 3 பொருட்களையும் ஏழை மக்களுக்கு தானமாக கொடுப்பதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து செல்வம் மென்மேலும் பெருகும் அப்படின்னு நம்பிக்கையாகவே சொல்லலாங்க. இந்த பொருட்களை நீங்கள் தானமாக வழங்குறது உங்கள் வாழ்க்கைக்கே மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி பொருட்களை கண்டிப்பாக நாளை நாள் வரக்கூடிய இந்த அக்ஷய திருதி நாளில் உங்களால் முடிந்த அளவுக்கு தானமாக கொடுத்துடுங்க. அக்ஷய திருதி அப்படின்னு சொன்னாலே பல பேர் தங்கத்தை வாங்குறாங்க. ஆனால் இன்றைய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா தங்கத்தை வாங்குவதற்கு பதிலாக அதோடு சேர்ந்து இரட்டிப்பு பலன் உங்களுக்கு கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி இந்த 10 பொருட்களை நீங்கள் தானமாக வழங்கினாலே போதுங்க, உங்கள் வாழ்க்கையில் பல மடங்கு செல்வம் பெருகும் அப்படின்னு நம்பிக்கையாகவே சொல்லலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நாளை நாள் வரக்கூடிய இந்த அக்ஷய திருதி நாளில் தங்கத்தை நிறைய பேர் வாங்குவாங்க. தங்கத்தை வாங்கினா எந்த அளவுக்கு பலன் கிடைக்குமோ அதோட சேர்த்து இரட்டிப்பு பலன் இந்த 10 பொருட்களை நீங்கள் வாங்குறதுனால கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த 10 பொருட்களை வாங்கி உங்களால் முடிந்த அளவுக்கு தானத்தை செய்திடுங்க. இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் தானமாக வழங்குறதுனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை செல்வ செழிப்போடு மகிழ்ச்சியோடு இருக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த 10 பொருள் ஒரு எளிமையான பொருளாக தாங்க இருக்கு. கண்டிப்பாக எல்லாராலையும் இந்த பொருட்களை வாங்க முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ தங்கத்துக்கு பதிலாக இந்த 10 பொருட்களை வாங்குறதுனால இரட்டிப்பு பலன் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் நாளை நாள் வரக்கூடிய இந்த அக்ஷய திருதி நாளில் எந்த மாதிரி பொருட்களை தானமாக வழங்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க.
இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.